அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம முந்தா நாள் சாமியை கும்பிட்டு அக்கா பேரனை விட்டு ஒரு காயை பிடுங்கினா ஒரு தூரை பிடுங்கிட்டு நம்ம காய் எடுக்கலாமே அப்படின்னு எடுத்தான். லைட்டாக மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. காய் பூரா குத்தல் விழுகிற மாதிரி இருந்துச்சு. இரு சீராக முளைக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் இந்த பக்கம் பூரா விட்டுருக்கேன் பாருங்க ஒதுக்கி. இந்த அந்த நிறையில எல்லாம் அது பூரா இரு சீராக இன்னும் பகுதி காய் வைக்காமல் இருக்குது. இந்த காயை பிறக்கி நேற்று மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலான்ட்டு போனோம். லோக்கலில் கொஞ்சம் போல் எடுத்தோம் நாங்களாவும், எங்கள் வீட்டுக்காரம்மா, எங்கள் அம்மா, நான் எல்லாம் சேர்ந்து மூணு பேராக எடுத்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலான்ட்டு போயிட்டு இருந்தோம். மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் காயை வந்து பச்சை காய் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அறுபது ரூபா சொன்னோம். சரி அறுபது ரூபா சொல்லி யாரும் வாங்கலையே அப்படின்ட்டு ஐம்பது ரூபான்னு போடலான்ட்டு போட்டோம். யாருமே ஒருத்தர் கூட ஐம்பது ரூபாய்க்கும் சரியாக கேட்கலை. கேட்காதனால இன்றைக்கி மொத்தமாக பிடுங்கி வச்சு எல்லாம் கொண்டு போய் மார்க்கெட்டில் போடலான்ட்டு பார்க்குறோம். இதுதான் விவசாயிகளோட கஷ்டம். காய் வாங்கி நடவு பண்ணது நாற்பத்தி ஏழு ரூபா. நாற்பத்தேழு ரூபாய்க்கு வாங்கி நட்டு இந்த காயை நாங்கள் எடுத்து நேற்று எங்களுக்கு சம்பளம் கூட இல்லை. மூணு பேர் வேலை செஞ்சால் ஒரு முந்நூறுரூவா சம்பளம் வச்சாலும் ஆயிரரூவா தொள்ளாயிரரூவா வருது. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தான் மொத்தமே விற்றது காயே. இன்னும் கொஞ்சம் காய் இருக்குது வீட்டில், அதையும் சேர்த்து இது கூட பிறக்கி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலான்னு பார்க்குறோம்.